கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன். தவழ்ந்து வந்தேன். தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன். தவழ்ந்து வந்தேன். தவழ்ந்து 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 தவழ்ந்து. நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசமாடினாலும், கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
நான் தவழ்ந்து வரவா, காலடியில் உருண்டு வரவா, அடிமைன்னா எடப்பாடி என் பேரு தான், சந்தாக்கா வாரிடுவேன் உன் காலத்தான்.
யாராவது மேலதிகாரி ஊமத்துற எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக. அது மறந்துகிட்டு பேச.
இந்த மசோதாவிற்கு ஆதரவு அப்படின்னா நூத்தி இருபத்தி ஐந்து பேர் எம்பிக்கள் இதற்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். எதிர்ப்பா நூத்தி அஞ்சு பேர் இதற்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப அதிமுகவின் எண்ணிக்கை என்ன மாநிலங்களவையில? பதினொன்னு. அதிமுக ஆதரவாக வாக்களித்தது. ஒருவேளை அதிமுக எதிர்த்து வாக்களித்திருந்தால் நூத்தி அஞ்சு கூட அதிமுகவையும் சேர்த்துக்கோங்க, அதாவது பதினோரு சேர்த்துக்கோங்க, நூத்தி அஞ்சு பிளஸ் பதினொன்னு நூத்தி பதினாறு. ஆக அதிமுக எதிர்த்து வாக்களித்திருந்தால் மசோதா நிறைவேறியிருக்காது.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே.
குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
நான் தவழ்ந்து வரவா, காலடியில் உருண்டு வரவா, சசியோட காலடியில் உருண்டேனப்பா, மோடி எங்க டடின்னு அறிந்தனப்பா.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம்.
அவன் அடங்க மாட்டான்ல.
தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
பாரதேசி நாயே, இங்க எதுக்குடா வந்த? போடா, ஓடி போயிரு.
Bloody nonsense.
பணம் தானே எப்போதும் என் இலக்கு, தன்மானம் என்பத நீ விலக்கு, முதுகெலும்பு தேவையில்லை எடப்பாடி ஆவதுக்கு.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாலு பேர் தாங்க அதிகம், நாலு பேர் அதிகம். அந்த நாலரை ஆண்டு காலம் நான் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாமா?
ஒருத்தர் போயிருக்காருல்ல, அவரை வச்சுக்கிட்டையும் நான் காலத்தை ஓட்ட வேண்டியதா இருந்தது. அவரு நான் ஓட்டு போட்டிருந்தா, நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி.
அதுக்காக இப்படி இரும்பு மனுஷனா இருக்கக்கூடாது, சரியான கல்லூரி மகனா இருப்பானோ.
அது மறந்துக்கிட்டு பேசுறார். யார் என்று உங்களுக்கு தெரியும்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அப்படிப்பட்டவர்களெல்லாம் வைத்துக் கொண்டுதான் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தேன். அந்த உருவாக்கிய அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் சகித்துக் கொண்டிருந்தோம். பல்வேறு பிரச்சனைகள் கொஞ்சம் லஞ்சம் அல்ல.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
நான் இந்த மொழி இல்லைன்னு சொன்னானுங்க, மதத்தை ஏதோ சொன்னானுங்க.
மேக்கப் இல்லாம வர சொல்லுங்க ரஜினிகாந்த் மூஞ்ச, நம்ம வீட்டு நாய் ஓடி போயிரும். எங்கிட்டாவது ராஜபாளையம் பக்கம் ஓடி போயிரும். தமிழர் அல்லாத ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், சிவகார்த்திகேயன் தூக்கி கொண்டாடுறான், விஜய் சேதுபதியை கொண்டாடுறான், விமலா கொண்டாடுறான். இவங்க யாரு? தமிழர் அல்லாத தெலுங்கு.
நான் இந்த மொழி இல்லைன்னு சொன்னானுங்க, என் மதத்தை ஏதோ சொன்னானுங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு நான் என் ஜாதியை சொல்லணும், இல்லை என் குலதெய்வ கோயிலை சொல்லணும், இல்லை இவங்களுக்கு வந்து என் ஜாதி சொன்னாலே நான் தமிழனா இல்லையான்னு தெரியும், எந்த மொழி என்னோட சாமி என்னெல்லாம் தெரிஞ்சிடும். இவங்களுக்குலாம் எதுக்கு நான் இதெல்லாம் சொல்லி ப்ரூவ் பண்ணணும்? அவன் அவனுக்கு அவனுக்கு வேறு ஆதாயம் இருக்கு.
விஜய் சேதுபதியை கொண்டாடுறான், விமலா கொண்டாடுறான். இவங்க யாரு? தமிழர் அல்லாத தெலுங்கு, தமிழர் அல்லாத தெலுங்கு.
உட்காந்து போற வரவங்களாம் நிரூபிக்கிறது என் வேலையை என்ன? அதுங்க எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்குங்க, அதுங்க எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்குங்க, அதுங்க எங்கேயோ ஒரு அது.
விஜய் சேதுபதி நடிக்கிற எந்த படமும் தமிழ்நாட்டு தியேட்டர்ல ஓடாதுங்கிற நிலைமையை உருவாக்கும். விஜய் சேதுபதி எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து தூக்கி எறியப்படுவீங்க.
இந்த மாதிரி எதையாவது ஒரு நெகட்டிவை எதையாவது கொளுத்தி போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பானுங்க. அதுவும் ஜாகிரதையாக இருக்கணும்னு மட்டும் சொல்லிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
நீங்க இந்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி பயம் வருமா? எந்த மாதிரி ஒரு உணர்வு
எண்ணெய்ங்களான்னு இருக்கும். வேற வேலை வெட்டி இல்லையா உங்களுக்கு? படம் எண்ணெய்ங்களா, படம் எண்ணெய்ங்களா, படம் எண்ணெய்ங்களா.
பறந்து போகுது.
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசு வந்து ஆறு ஆறுல ஆறு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணிருக்கிறாங்க.
மர்க்கா சொல்லு.
ஆறு கோடியே அறுபது லட்சம்.
தற்குறி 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 மாதிரி பேசாத. தற்குறி ஆக்கி ஏய் தற்குறி வந்து தற்குறி என்னடா டேய் டுபாகூர் தற்குறி ஏ தற்குறி தற்குறி பைத்தியக்கார தற்குறி தற்குறி மாதிரி பேசுனீங்க. தற்குறி தற்குறிடா தற்குறி.
வயலண்டா இருக்காங்க, கொஞ்சம் தட்டி கேட்க கூடாதா?
ஏன் ராணுவத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்ல பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பரிமாறப்படும்னா எல்டிடில நாளைக்கு ஆயுதத்தை எடுத்து இயக்கும் போது சத மசிலாம் டைட் ஆச்சுன்னா சரக்கு சரக்குன்னு எடுக்க முடியாது. இப்போ உனக்கு வித்தியாசம் சொல்றேன் பாரு, Arnold, Van Damme, Jet Li, Bruce Lee, Bruce Lee, Jet Li, Jackson ரெண்டு பேரையும் சினிமால பாரு. அர்னால்டு ஒரு கையை இழுத்து ஒரு பஞ்சு இப்படி குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, வேண்டாம் ஒரு பஞ்சை குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, புருஸ்லியும் ஜெட்லியும் குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாரு. நீ ஒரு தடவை குத்தி முடிக்கிறதுக்குள்ள அவன் பத்து குத்து குத்திடுவான்.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
அப்படின்னா எப்படி அப்படி இருக்கும், அப்படி அவ்வளவு ஃபாஸ்ட் சக்கு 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 குத்திடுவான். நின்று அடிப்பேன். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டு ஆளாக இருப்பான். பயப்படாமல் நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினச்சி எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன்.
அப்படி சொல்லாதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கேலி சித்திரம் வெளியிட்டதுக்காக நாம் தமிழர் கட்சி தொழிற்பாத்திர நிர்வாகியை கைது செஞ்சிருக்காங்க. கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கட்சி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? வழக்கு நடத்தி பிணையில் எடுப்போம்.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்ப்பா, முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்சியை கைப்பற்றினோன்னு இவங்களெல்லாம் தூக்கி இதே மாதிரி போடும்.
கதை சொல்லிட்டு இருக்கல,
ராவட ராவா தூக்கி போடும். நீங்க சொல்லுங்க, எங்க பிள்ளைகள் வந்து அது கேட்டான் கேள்வி கேட்டான் ஒரு சின்ன சுட்டு செய்தியில ஒரு பதிவை போட்டான் நீ தூக்குற.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
உன்னுடைய வாடகை வாய்கள் இருக்குல்ல, உன்னுடைய அல்லக்கை கூலிகள், எங்களை எல்லாம் பேசுறத நீ கேட்கறியா இல்ல காதுல பஞ்ச வச்சுட்டு படுக்கிறியா?
என்னது என்னையா டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
என்னென்ன பேச்சு, எவ்வளவு இழிவு. அவங்க எல்லாம் உண்மையிலேயே ஆத்தாளப்பன் பெத்தானா தவிட்டுக்கு வாங்கினான்னு தெரியல.
அடே சிரிப்பு வேற.
அக்கா தங்கச்சியோட பிறந்து குடும்பம் இருக்குதா, அவன்லாம் யார் பாக்குறானா தெரியல அவன் வீட்டுல எல்லாம்.
தம்பி சொல்லுடா இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன். என்னடா பெரிய ரீசன்?
வீதியில நின்னு கத்துற ஒருத்தன் நான் அதிகாரத்துக்கு வருவேன், அதிகாரத்திற்கு ஒரு நாள் நீ வீதிக்கு வருவ, அது நடக்குதா இல்லையான்னு பாரு, நடக்குதா இல்லையான்னு பாரு.
ஐயோ வாயை கொடுத்து மாட்டிட்டானே.
பெரிய வெங்காயம் எழுபத்தஞ்சு ரூபா கிலோ, சின்ன வெங்காயம் தொண்ணூறு ரூபாய். பெட்ரோல் விலை உயர்ந்தாச்சு. வேலை இருக்குமா இருக்காதாங்கிற தினம் தினம் சந்தேகத்தோட தான் வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு. வேலை நேரம் குறைச்சிட்டாங்க. ஒன்பது மணி நேரமாக வேலை நேரத்தை உயர்த்தணும்னு தொழிலாளர் நல அமைச்சகம் பரிந்துரை செய்திருக்கிறது. ஒவ்வொரு நாளையும் கடத்துறதே சாமானிய மனிதனுக்கு பிரச்சனையா இருக்கு. அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள கூட சிரமப்பட வேண்டியதா இருக்கு. எங்க பார்த்தாலும் வேலை இல்லைங்கிற பிரச்சனை. இன்போசிஸ்ல பத்தாயிரம் பேரை தூக்க போறாங்கன்னு செய்திகள் வருது. எல்லாமே கேட்கவே பயங்கரமா இருக்கு. எல்லாருமே மிட் ஏஜ்ல இருக்கிறாங்க. வேலை போனா அடுத்த வேலைக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுல இருக்கிற போது திருவள்ளுவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், நாங்க காவி உடை போடுறோம், ஏற்கனவே அவருக்கு வந்து அப்படிதான் இருந்துச்சு, இதை மாத்துனாங்க. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் என்ன செய்ய போகுது? என்ன மாத்த போகுது? ஒருவேளை சோத்துக்கு இதெல்லாம் ஆகுமா? என்ன உங்களுடைய நோக்கம் என்ன புரியல. இல்ல டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடக்குதா?